இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ரோமன் ரிங்ஸோட நெக்ஸ்ட் பிளான், ரோமன் ரிங்ஸோட பிளட் லைனோட நெக்ஸ்ட் பிளான் எப்படி போக போகுதுன்றதை நம்ம ஒன்று ஒன்றா அலச போகிறோம். ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதே என்ன தெரிஞ்சுக்கிறது முடியுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. இதே போல் இன்ட்ரெஸ்டிங்காக wrestling பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு தொடர்ந்து பாருங்க. First Roman Reigns versus Solo Sikoa match, tribal chief match. இந்த மேட்ச் முடிஞ்சிருச்சு. இந்த மேட்ச்சில் வந்து roman Reigns வின் பண்ணி roman Reigns தான் ட்ரைபல் சீஃப்ன்ற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிருச்சு. roman Reigns tribal chief ஆயிட்டாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த மேட்சோட ரூல்ஸ் என்னன்னா, பால் ஹியூமன்ட்ட சோலோ சிக்கா சொன்னது என்னன்னா, அப்படியே லாஸ்ட் ஸ்மாக் டவுனுக்கு ஒரு விசிட் போனால் தான் உங்களுக்கு தெரியும். லாஸ்ட் ஸ்மாக் டவுனில் என்ன நடந்துச்சுன்னா, பால் ஹியூமனும் சோலோ சிக்காவும் பேசிக்கிட்டாங்க. சோலோ சிக்கா பேசும்போது, நான் இந்த ட்ரைபல் சீஃபாக இருக்கிறேன், நான் இந்த ட்ரைபல் சீஃப் ஃபுல்லாக ஃபாலோ வந்து உங்கள்கிட்ட தான் கொடுப்பேன், நீங்கள் அதை வச்சிருக்கணும், வச்சிருக்கும் போது மேட்ச் விளையாடணும், அந்த மேட்ச்சில் ஜெயிக்குதுன்னா roman Reigns ஜெயிச்சா நான் roman Reigns அக்னாலஜி பண்ணுறேன், நான் ஜெயிச்சுன்னா roman Reigns என்ன அக்னாலஜி பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு. அதில் முக்கியமான விஷயம், roman Reigns ஜெயிச்சா நான் அக்னாலஜ்மெண்ட் பண்ணுறேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் அந்த அக்னாலஜி செக்மெண்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே rock வந்து ரோமன் ரிங்ஸுக்கு மாலையை போட்டு போயிடுவார். யாருமே எதிர்பார்க்காத விதமாக rock அங்கிருந்து வந்து உல்லாஃபால வாங்கி பால்குமெண்ட்டேருந்து வாங்கி rock வந்து ரோமன் ரிங்ஸுக்கு கொடுத்து roman Reigns போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. இந்த செக்மெண்ட்டில் சோலோ சிக்கா அப்படியே இறங்கி போயிடுவார். அதோட அந்த செக்மெண்ட் முடிஞ்சிருச்சு. அந்த ராவோட நெட்ஃப்ளிக்ஸ் முடிஞ்சிச்சு. அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது கேட்டிங்கன்னா, ரோமன் ரிங்ஸ்ட சோலோ சிக்கா வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும், ரோமன் ரிங்ஸை ஏற்றுக்கிறேன்னு சொல்லணும். இந்த செக்மெண்ட் இதுக்கு நம்ம சர்வே சீரியஸ்க்கு போயிட்டு வந்தோம்னா roman Reigns வந்து சோலோ சிக்காவை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக தான் இருப்பார். ஆனால் அவர் தான் அட்டாக் பண்ண வரும்போது தான் மற்ற எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணிடுவாங்க. roman Reigns ரெடியாக இருக்கிறார் ஏற்றுக்கிறதுக்கு, அதுக்கு சோலோ சிக்கா ஒத்துப்பாரான்றதை தான் நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். அதே சமயத்தில் வந்து பிளட் லைன் ஒட்டுமொத்தமாக சோலோ சிக்காவுக்கு எகென்ஸ்டாக திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் roman Reigns தலைமையில் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு விதமாக, ஒன்று roman Reigns solo சிக்காவை ஏற்றுக்கணும், பிளட் லைனுக்கும் தலைமை தாங்கணும், ஒட்டுமொத்தமாக பிளட் லைனுக்கும் roman Reigns தலைமை தாங்கணும். அப்படி இல்லைன்னா roman Reigns பிளட் லைனை தாம் பக்கம் இழுத்துக்கிட்டு சோலோ சிக்காவை அடிக்கலாம். இப்படி தான் ரெண்டு விதமாக சம்பவம் நடக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.